இந்த இடம் செம்பியம். வீட்டிலிருந்து புறப்பட்டு பல்லவன் சாலை வழியாக மாதவரம் ஹை ரோடு, அது வழியாக ராகவாச்சாரி தெருவில் நுழைந்து ராகவாச்சாரி வழி வழியாக இந்த காந்தி சிலை அருகில் பேப்பர் மில் சாலை, அதில்தான் நான் நிற்கிறேன். நடைபாதைக்காகத்தான், நடைப்பயிற்சிக்காகத்தான் நான் இங்கே வந்தேன். வந்த இடத்தில் இங்கே நின்று நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். எதற்கு என்றால், என் மனதில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான். ஒரு குழந்தை பிறந்த பிறகு அம்மணமாக, அதாவது ஆடையின்றி பிறக்கிறது. அந்த குழந்தை ஆண் குழந்தையா அல்லது பெண் குழந்தையா என்பதை அந்த குறியின் மூலம் அவர்கள் தெரிந்து கொள்கிறார்கள். இது ஆண் குழந்தை அல்லது பெண் குழந்தை என்று. அது வயதாக வயதாக ஆடையை அணிவிக்கிறார்கள், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். அந்த ஆடைகளை பார்த்தால் மத அடையாளங்கள் தெரியும், இது எந்த மதத்தை சார்ந்தவர்கள் என்று. அந்த வளர்ந்த குழந்தையும் பெரியவராகும் பொழுது அதே அடையாளத்தை அவர்கள் அணிந்து கொள்கிறார்கள். சிலர் ருத்ராட்ச கொட்டையை மாலையாக கழுத்தில் அணிந்து கொள்கிறார்கள், பட்டை அடிக்கிறார்கள், அதாவது நெற்றியில் பட்டை அடித்துக் கொள்கிறார்கள், காவி உடையை அணிந்து கொள்கிறார்கள். வேறு சிலரோ நாமத்தை போட்டுக்கொள்கிறார்கள் நெற்றியிலே. ஆடை செலவத்தில் வேஷ்டியை அவர்கள் அணிந்து கொள்கிறார்கள், தார்பாச்சி என்று சொல்வார்கள். வேறு சிலர்கள் ஆடையை கூட அவர்கள் அணிய மாட்டார்கள். அவர்கள் எல்லாம் கோவிலில் பூசாரிகளாக இருப்பார்கள்.
இந்த வேறு மதத்தினர்கள் அவர்களுடைய ஆடையை பார்த்து இவர்கள் இந்த மதம் என்று தெரிந்து கொள்ளலாம். சிலர் தொப்பி வைத்திருப்பார்கள் தலையிலே, அவர்கள் கூடியவரை இஸ்லாமியர்களாக இருப்பார்கள். சிலர் வெள்ளை அங்கி அங்கியை முழுவதுமாக அவர்கள் அணிந்திருப்பார்கள். கழுத்திலே ஒரு சிலுவை தொங்கும், பார்த்தால் தெரிந்து கொள்ளலாம். இந்துக்கள் மற்ற மதங்களை சார்ந்தவர்கள் அவர்கள் எப்படி ஆடைகள் அணிகிறார்கள், எப்படி வேடம் தரித்துக் கொள்கிறார்கள் என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். இவர்கள் இது எல்லாம் வேஷங்கள் தான், மத வேஷங்கள். ஒவ்வொரு மதத்திற்கும் ஒரு வேஷம் உண்டு. அந்த வேஷம்தான் அவர்கள் இப்படி அணிந்து கொள்கிறார்கள். அம்மணமாக ஆடை இல்லாமல் பிறந்த அந்த ஒரு குழந்தை எந்த மதத்தை சார்ந்தவராக இருக்கிறாரோ அதை வைத்து இந்த அடையாளத்தை வீட்டில் இருப்பவர்கள்தான் கொடுக்கிறார்கள். அது வளர்ந்து பள்ளிக்கூடத்தில் பயின்று கல்லூரியில் பயின்று திருமணமானாலும் அந்த சடங்குகளை தான் அவர்கள் பெரும்பாலும் அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். இந்த சடங்குகள் எல்லாமே மத சம்பந்தமாகவே இருக்கும். இதையெல்லாம் அன்றாடம் பார்க்கக்கூடிய விஷயங்கள்தான். அதைத்தான் நான் இப்படி இந்த பதிவாக தெரிவிக்கிறேன். திகம்பர் திகம்பர் என்று சொல்வார்கள். திக் என்றால் ஆடை, அம்பரம் என்றால் உடல். உடலையே ஆடையாக அணிபவர்கள் அருகர்கள், அதாவது சமணர்கள். அவர்கள் ஞானம் ஞானத்தை நோக்கி அவர்கள் நகரும் பொழுது அவர்கள் இப்படித்தான் ஆடை இல்லாமல் அவர்களும் அம்மணமாகத்தான் துறவு நிலையில் இருப்பார்கள். இதெல்லாம் ஒவ்வொரு மதத்திலும் இருக்கக்கூடியது. இந்த பௌத்த மதத்தை பார்த்தால் அவர்களும் காவி உடையை அணிந்து கொள்வார்கள். வேறு நெற்றியில் எதுவும் இருக்காது.
தலை தலையில் எந்த முடியும் இருக்காது, மொட்டைத்தான் அடித்துக் கொள்வார்கள். வேறு கழுத்தில் எதுவுமே அவர்கள் உடலில் இருக்காது. இப்படி ஒவ்வொரு மதங்களுக்கும் தகுந்தவாறு ஆடைகள், அணிகலன்கள் என்று இருக்கிறது. பெண்களை எடுத்துக்கொண்டால் அவர்களுடைய ஆடைகள் வேறு விதமாக இருக்கும். அதுவும் மதத்தை சார்ந்தவராகவே அந்த ஆடைகள் இருக்கும். இதெல்லாம் அன்றாட வாழ்க்கையில் எல்லா நாடுகளிலுமே நாம் பார்க்கக்கூடிய விஷயங்கள்தான். இது ஒரு கருத்தாக தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. தற்பொழுது நான் இந்த காந்தி சிலைக்கு அருகாமையில்தான் நிற்கிறேன். எனது அருகாமையிலே பெரம்பூர் சீனிவாசா கடை இருக்கிறது, பாட்டா ஷோரூம் இருக்கிறது, எல்லாமே இருக்கிறது. இதுதான் காந்தி சிலை. எனவே இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. இந்த பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன்.